வணக்கம் மக்களே, நான் உங்களுக்கு தூத்துக்குடி மீனவர் பொண்ணு. நிறைய பேர் வந்துட்டு என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, நான் மீனோட டேஸ்ட்டு சொல்லுங்கள், எந்த மீன் வாங்கலாம், எப்படி எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அதோட விவரத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்ச மீனை நான் வந்துட்டு நான் சொல்கிறேன். நான் வந்துட்டு இந்த மீன் எல்லாம் தான் சாப்பிட்ருக்கேன் மக்களே. என்னென்ன மீனுன்னு பார்த்தீங்களா, பாறை மீன். எடுத்தோடனே பாறை மீன் சொல்கிறாளே அப்படின்னு நினைக்காதீங்க. பாறை மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. பாறை மீன் வாங்குங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு வாழைன்னா ரொம்ப பிடிக்கும். என்னோடய ஃபேவரட் மீன் வந்துட்டு வாழை. முள் இருக்கும் தான், முள் இல்லாமலாம் இருக்காது, அதிகமாக முள் இருக்கும். இருந்தாலும் முள் இருக்கிற மீனில் ரொம்ப டேஸ்ட் இருக்கும். அந்த மாதிரி குருங்கை யாருமே வாங்க மாட்டாங்க. குருங்கு குழம்பு வச்சு முருங்கைக்காய் போட்டு குழம்பு வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. குருங்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், மணமாகவும் இருக்கும். முள் இருக்கிற நிறைய முள் இருக்கிற மீனில் வந்துட்டு டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அப்புறம் வந்துட்டு வலை மீன் தான். வலை மீன் வந்துட்டு நம்ம சொல்லவே வேணாம், பாறைக்கு ஈக்குவலாக இருக்கும் மக்களே டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் குதிப்பு மீன். குதிப்பு மீன் வந்துட்டு சூப்பராக இருக்கும், வாவலுக்கு ஈக்குவலாக இருக்கும் குதிப்பு மீன். ஆனால் என்ன, முள் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், நடு முள் ஹார்டாக இருக்கும். வாவல் வந்துட்டு ஹார்டாக இருக்காது, பஞ்சு போல் இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு முத கொண்டு வந்துட்டு வாவல் கொடுப்பாங்க. ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்கு தான் முக்கியமாக அந்த வாவல் மீனே வாங்குவாங்க. முள் போய் சிக்கிடக்கூடாது. இப்போ எங்கள் சைடு உள்ள பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க எல்லாருமே சின்ன வயசுலேருந்தே அதுங்களே மீன் எடுத்து சாப்பிட்டுக்குறங்க, யாருமே எடுத்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வந்துட்டு டெய்லி மீன் சாப்பிட்றதுனால இப்போ என் பிள்ளைங்களுமே சரி பழகிட்டாங்க, அவங்க தான் சாப்பிடுவாங்க. இன்ன வரை அவங்க தான் சாப்பிடுவாங்க, நான் ஊட்டி விடுறது கிடையாது. அந்த மாதிரி தான் வாவல் சூப்பர் டேஸ்டான ஒரு மீன். ஆனால் ரொம்ப காஸ்ட்லியான மீன் மக்களே. கிலோவே கிட்டத்தட்ட ஆயிரரூபா ஆயிரத்தி இரநூறுபா ரேஞ்சில் வரும். சின்ன மீனாக இருக்கும், ஏலத்தில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. சின்ன மீனாக தான் இருக்கும், ஆனால் வந்துட்டு ரேட் வந்துட்டு பயங்கர ரேட்டாக இருக்கும். அப்புறம் காரா வாங்க மக்களே, காரா சூப்பராக இருக்கும். காராவிலேயே வெரைட்டி நிறைய இருக்குது. அதில் குதிப்பு காரான்னு வரும், அந்த குதிப்பு காரா வாங்கி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். குழந்தை பெற்ற பிள்ளைங்களுக்கு வந்துட்டு அதுதான் வச்சு கொடுப்போம் நாங்கள். அது நாங்கள் மோஸ்ட்லி எடுக்கிறது குதிப்பு காரா தான் எடுப்போம். மற்றபடி இந்த மஞ்சள் ராமர் காரா அதெல்லாம் இருக்குது, அதுவுமே சூப்பராக தான் இருக்கும். லைட்டாக சிலவங்க வந்துட்டு காரா முள் இருக்குன்னு நினைப்பாங்க, முள் காரால இருக்க தான் செய்யும். கொஞ்சம் அதை பார்த்து சாப்பிடணும். குதிப்பு காரால வந்துட்டு அந்த அளவுக்கு முள் இருக்காது, ஆனால் டேஸ்ட்டு வந்துட்டு பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வேற என்ன மீன், எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மீன் மக்களே இறாலு. இறால்னா போதும், என் பிள்ளைங்களுக்கும் போதும் இறால்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இறாலு. இறால் வாங்கி சாப்பிடுங்க மக்களே. இறால் வந்துட்டு உங்களுக்கு முடிஞ்சால் வாரத்தில் ரெண்டு நாள் வாங்கி சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இறால் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்துட்டு சூடு தான் இருந்தாலும் அதுக்கு தக்கன நீங்கள் வந்துட்டு பேலன்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. நண்டு சொல்லவே வேணாம், ஓலைக்காய் நண்டு, பொட்டு நண்டு. நண்டில் வந்துட்டு நல்ல பெஸ்ட்டான நண்டு சொல்கிற மக்களே. ஓலைக்காய் நண்டு வாங்கிக்கோங்க, பொட்டு நண்டு வாங்கிக்கோங்க, பாறை நண்டு வாங்கிக்கோங்க. அப்புறம் வந்துட்டு பிஸ்கட் நண்டுன்னு சொல்லுவாங்க. பிஸ்கட் நண்டு சூப்பராக இருக்கும் மக்களே. சிலவங்க வந்துட்டு ஆனால் பிஸ்கட் நண்டு வந்துட்டு ஒரு கிலோ நாற்பது ரூபா தான். எங்கள் இடத்துல ஒரு கிலோ நாற்பது ரூபா தான் பிஸ்கட் நண்டு. நாற்பது அறுபது அதுக்கு மேலே தாண்டாது. அது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் வியாபாரிகளுமே ரொம்ப கம்மியாக தான் எடுக்கிறாங்க. இருந்தாலும் அவ்வளோ ஒரு டேஸ்டான ஒரு மீன். நீங்கள் அது ஒரு டைம் வந்துட்டு பிஸ்கட் அது நல்லா சதம் இருக்கும் மக்களே. பிஸ்கட் நண்டில் வந்துட்டு சதம் சூப்பராக இருக்கும். டேஸ்ட் நல்லா குழந்தைங்க சாப்பிடலாம். மொறு மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். அதை வந்துட்டு நீங்கள் மசாலா போட்டு விரவி எண்ணெயில் பொரிச்சு மீன் பொரிக்கிற மணிக்கு பொரிச்சு சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வேற என்ன மீன் சொல்லலாம்? கலவா மக்களே. கலவா சூப்பராக இருக்கும். கலவா மீன் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு அது அடலும் கலவாவும் ஒரே டேஸ்டில் இருக்கும். அடல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடல் வாங்கி சாப்பிடுங்க. அடல்னா நாக்கு மீனுன்னு சொல்லுவீங்க பார்த்தீங்களா, அந்த மீன் வாங்கி சாப்பிடுங்க. அப்புறம் வந்துட்டு கலவா வாங்கி சாப்பிடுங்க. கலவா சூப்பராக இருக்கும். ரெண்டுமே ஒரே ச ஏன்னா வந்துட்டு நாக்கு மீன் வந்துட்டு கொஞ்சம் சதை இல்லாத மணிக்கு இருக்கும். இந்த கலவா வந்துட்டு சதையாக இருக்கும். அவ்வளோதான் மக்களே, ரெண்டுமே ஒரே டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் மதன ஓரா. மதன ஓரா வந்துட்டு நான் சாப்பிட்டதில்லை மக்களே. நீங்கள் வாங்கி சிலவங்க கடற்கரைக்கு வர்றவங்க எல்லா டைம்லாம் ஓரா நல்லா இருக்குமா, மதனம் நல்லா இருக்குமான்னு கேட்டிருக்கேன். சூப்பராக இருக்குமா, அதனால தான் நாங்கள் வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்களுமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கி சாப்பிடுங்க. ஆனால் என்ன, ஓரா மீன் மதன மீனை வந்துட்டு நல்லா உப்பு போட்டு உரசி கழுவிடுங்க. மற்ற மீனை கூட உங்களுக்கு உரசிலாம் கழுவ வேணாம். இந்த மீனை கண்டிப்பாக நீங்கள் உரசி தான் கழுவணும். அப்புறம் பாலை மீன் மக்களே. பாலை மீன் வந்துட்டு அப்படி பாலை அதுலேயே பேர்லேயே இருக்கு பார்த்தீங்களா, பாலை மீன் பாலாக இருக்கும் மக்களே. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாலை மீன். நிறைய பேர் அதோட அது ரேட்டு கம்மி தான் மக்களே. ஒரு கிலோ ஒரு கூரே வந்துட்டு எங்கள் ஏரியாவில் நூறு இரநூறு தான் கொடுக்குறாங்க. அதிகமாக அது ஹோட்டலில் வைப்பாங்க. சூப்பராக இருக்கும் மக்களே அந்த மீன். அதான் பாலை மீனுன்னு பேர் இதுக்கு தான் வச்சுருப்பாங்க போல். பாலாக இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஜிலேபி. ஜிலேபி சொல்லவே வேணாம், அடிச்சுக்கவே முடியாது மக்களே ஜிலேபியை. ஜிலேபி வந்துட்டு எங்கள் ஊர் இந்த ஆற்றுல தான் கிடைக்கும். ஜிலேபி வந்துட்டு கடல்ல எல்லாம் கிடைக்காது மக்களே. பாலை மீன் கடலில் கிடைக்கும். ஜிலேபியை வந்துட்டு நாங்கள் கடலில் பிடிச்சதே கிடையாது. அந்த ஆறும் கடலும் இணையும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்துட்டு நாங்கள் பிடிப்போம். ஜிலேபி வாங்கி சாப்பிடுங்க மக்களே, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு பாலை மீனும் சரி ஜிலேபியும் சரி பிடிக்கும். ஆனால் வாழைக்கு ஈக்குவலாக நான் எந்த மீனையுமே சொல்ல மாட்டேன் மக்களே. எனக்கு வாழைன்னா உயிர், அதுக்கப்புறம் தான் மற்ற மீனுங்க. எனக்குன்னு எனக்கு மட்டும் மீன் எடுத்து அதை பொரித்து வீட்டிலேயே மீன் குழம்பு வச்சுருந்தாலும் இன்னும் அந்த மீனை பார்த்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் எனக்கு தனியாக குழம்பு வைப்பேன் மக்களே. தேங்காய் அரைச்சி தனியாக நான் அதில் அம்மியில தான் அரைச்சி வைப்பேன் மக்களே. நான் மிக்சிலலாம் அரைச்சி இந்த வாழை மீன் குழம்பு எனக்கு வைக்க மாட்டேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியாது. அதை எடுத்து புட்டு செய்யலாம். புட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ பொறுமையாக உட்காந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆனாலும் பொறுமையாக உட்காந்து வாழை மீனை சாப்பிடுவேன். அப்படின்னா எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எங்கள் ஊரில் எல்லா மீனுமே எங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் ஏன் வாழை மீன் அவ்வளோ இதுன்னு சொல்கிறேன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் என்ன மீன் சொல்லலாம்? நகர மக்களே, நகரம் சூப்பராக இருக்கும். நகரையில் கொஞ்சம் முள்ளாக இருக்கும், குழந்தைங்களுக்கு கொஞ்சம் பார்த்து கொடுங்க. சின்ன மீனும் சரி பெரிய மீனும் சரி முள்ளாக தான் மக்களே இருக்கும். சைடு முள்ளாக அதிகமாக தான் இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், அதை நான் குறை சொல்ல மாட்டேன். அப்புறம் வந்துட்டு கனவா, கனவாவில் வந்துட்டு பீலி கனவா, ஓட்டு கனவா, ரெண்டு கனவா தான் நாங்கள் சா நான் சாப்பிட்ருக்கேன் மக்களே. ஊசி கனவா சாப்பிட்ருக்கேன், மூணு கனவா சாப்பிட்ருக்கேன். ஊசி கனவா வந்துட்டு அந்த வளைச்ச வலையில வந்து கலசில் வரும். கலசில் வர்றப்ப எங்களுக்கு நிறைய கிடைக்குமா, அப்போ வந்துட்டு நாங்கள் எடுத்துகிட்டு வந்துக்கிடுவோம். ஊசி கனவா வாங்கி சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உடனே வெந்துடும். ஓட்டு கனவா தான் மக்களே வேக லேட் ஆகும். ஊசி கனவாவும் சரி பீலி கனவாவும் சரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மூணு கனவாயில என்ன கனவா சிஸ்டர் பெஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா நான் பீலி கனவா தான் சொல்லுவேன். பீலி கனவா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. கொஞ்ச நேரத்தில் ஒரு கால் மணி நேரத்தில் அது வேலையை செஞ்சு முடிச்சுட்டு நம்ம சாப்பிட்றலாம். அந்த அளவுக்கு பீலி கனவாவோட அது ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், ஹார்டாக இருக்காது. அவ்வளோ டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கனவாயெல்லாம் பிடிச்சவங்க வந்துட்டு பீலி கனவா வாங்கி ஒரு தடவை சாப்பிட்டுட்டு எனக்கு ரிவ்யூ சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வேறு என்ன மீன் வரும்? வஞ்சிரம். வஞ்சிரம் சொல்லவே வேணாம், வஞ்சிரம் செம்ம டேஸ்டான ஒரு மீன். சீலா வந்துட்டு சீலா வஞ்சிரம் ரெண்டும் ஒன்று தான். நாங்கள் வந்துட்டு சீலான்னு தான் மக்களே சொல்லுவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது நீங்கள் எல்லாருமே வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. அப்புறம் கட்டா, கட்டா மீனும் நல்லா இருக்கும். ஆனால் பொரிச்சாதான் மக்களே நல்லாயிருக்கும். குழம்புக்கு நான் கேரண்டியே கிடையாது. பொரிங்க, இஞ்சி பூண்டு நல்லா காரம் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு பொரிச்சு எடுத்து சாம்பார் வச்சு சாப்பிடுங்க மக்களே, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? அந்த கட்டா வாங்குனீங்கன்னா குழம்பு வைக்காதீங்க, பொரிச்சிருங்க அல்லது புட்டு செஞ்சிருங்க. அப்புறம் வந்துட்டு சாம்பிளி பாறை, சாம்பிளி பாறை வந்துட்டு பாறைக்கு ஈக்குவலான டேஸ்ட்டு. பாறையோட ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் வேணால் கம்மியாக இருக்குமே தவிர மற்றபடி வந்துட்டு சாம்பிளி பாறை சூப்பராக இருக்கும். அப்புறம் மஞ்சப்பாறை, குட்டி பாறை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. மஞ்சப்பாறை குட்டி பாறை வந்துட்டு வாங்கி சாப்பிடுங்க. குழம்பு வச்சும் சரி பொரிச்சும் சரி. அது குழம்பு வைக்கிறதோட நாங்கள் வந்துட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றினாதான் அது குழம்பு. புளி ஊற்றி வச்சா அது புளி ஊற்றி அவிக்கிறோம் தான் சொல்லுவோம். அதிகமாக நாங்கள் வந்துட்டு மஞ்சப்பாறையை வந்துட்டு புளி ஊற்றி அவிப்போம் மக்களே. அது கரப்பாட்டில் அதிகமாக வரும், புளி ஊற்றி அவிப்போம். அப்புறம் கிளைக்கான், கிளைக்கான் சூப்பராக இருக்கும், சொல்லவே வேணாம். கிளைக்கான குழம்பும் வைக்கலாம், பொரிக்கவும் செய்யலாம்.
முரல் மக்களே, முரல் பொடி முரல் இருக்குது பார்த்தீங்களா, கரவ கரவலை முரல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் அதுவும் வாங்கி சாப்பிடுங்க. பெரிய முரல் வந்துட்டு கொஞ்சம் முள்ளாக இருந்த மணிக்கு மேலே இந்த பச்சை கலரில் இருக்கும், அந்த செதில் பச்சை கலரில் இருக்கும். அது வந்துட்டு ஒரு மாதிரி வலுவலுன்னு ஒரு சிலவங்களுக்கு அந்த மீன் டேஸ்ட்டு பிடிக்காது, எனக்குமே அது பிடிக்காது மக்களே. அது அது வந்துட்டு கொஞ்சம் வாங்குறத விட நீங்கள் மற்ற மீன் கொஞ்சம் வாங்கலாம். கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்கள் அந்த முரலை வாங்கலாம். மற்றபடி கிடைச்ச கிடச்சிச்சின்னா அந்த சின்ன முரல் வாங்கி கரவலை முரல் வாங்கி சாப்பிடுங்க. நடுமுள் பச்சை கலரில் இருக்கும், அதுதான் கரவலை முரல். அப்புறம் வந்துட்டு முரல்லே நிறைய வெரைட்டி இருக்குது மக்களே. வெலை மீனில் வந்துட்டு பொடி மீனும் சரி பரு மீனும் சரி செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதுக்கு வந்துட்டு சொல்லவே வேணாம். பாறையிலேயே வந்துட்டு நிறைய வெரைட்டி பாறை இருக்குது. கடலப்பாறை வந்துட்டு கடலப்பாறை வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. சூபாறை இருக்குது. சூபாறை வந்துட்டு டேஸ்ட் கம்மியாக தான் இருக்கும். அது வந்துட்டு எப்படி இருக்குன்னா ஒரு மாதிரி புளிச்ச மணிக்கு இருக்கும் மக்களே. அந்த நடுவுக்குள்ள ஒரு கருப்பு கலரில் ஒரு இது இருக்கும், அது வந்துட்டு ஒரு மாதிரி புளிச்ச மாதிரி இருக்கும். அந்த மீனே ஒரு மாதிரி புளிப்பு. அந்த கா அந்த அது என்ன மீன் கட்டா இருக்கு பார்த்தீங்களா, கட்டாவும் சூபாறையும் ஒன்று போல இருக்கும் மக்களே. ஒரு மாதிரி புளிச்ச மாதிரி அந்த மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் கட்டா வாங்குறத நீங்கள் தவிர்த்து தவிர்க்கலாம் வேணாம், பொரிச்சு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் அந்த சூபாறையும் சரி நீங்கள் பொரிச்சு சாப்பிடுங்க. முண்டக்கண்ணி பாறை இருக்குது பார்த்தீங்களா, முண்டக்கண்ணி பாறையுமே நல்லா தான் இருக்கும். அதுவும் அந்த அந்த இதுக்கு பாறை ஒரு மாதிரி புளிச்ச டேஸ்ட்டில் தான் இருக்கும். இருந்தாலும் பொரிச்சா சூப்பராக இருக்கும் மக்களே. அப்புறம் வந்துட்டு என்ன மீன் சொல்லலாம், எங்கள் ஏரியாவில் இந்த மீன் தான் மக்களே வரத்து வரும். ஓரம் வாங்கி சாப்பிட்டு பாருங்க சரிங்களா. ஓரம் நல்லா தான் இருக்குன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. எனக்கு வந்துட்டு அப்புறம் கிளாத்தி இருக்குது பார்த்தீங்களா, எனக்கு கிளாத்தி பிடிக்கும் மக்களே. கிளாத்தி நான் சாப்பிடுவேன். கிளாத்தினா அதை வந்துட்டு புட்டு வைப்போம், பொரிப்போம், சூப்பராக இருக்கும். தோலை உரிச்சிருவாங்க, ஆனால் கொஞ்சம் முள் முள்ளுலாம் இருக்காது இதில். சூப்பராக இருக்கும் மக்களே. அதை பொரிச்சு சாப்பிட்டாலும் சரி புட்டு வச்சாலும் சரி கிளாத்தி சூப்பராக இருக்கும். தாத்தா வலையில் வந்துட்டு அதிகமாக கிளாத்தி எடுப்பாங்க. அப்புறம் ரொம்ப எனக்கு ரொம்ப எப்படி சொல்லலாம், பாறைக்கு அடுத்து பாறைக்கு சாரி வாழைக்கு அடுத்து உனக்கு என்ன பிடிக்கும்னு என்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா நான் வந்துட்டு திருக்கையை சொல்லுவேன் மக்களே. புளியந்திருக்கை புளியந்திருக்கை ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. புளியந்திருக்கையில் வந்துட்டு குழம்பு வைங்க, புட்டு வச்சு சாப்பிடுங்க, பொரிக்கலாம். பொரிக்கிறதோட நீங்கள் வந்துட்டு புட்டு வச்சே சாப்பிட்றலாம், அது ரொம்ப ஹெல்த்து. புட்டு ரொம்ப ஹெல்த்து. பொரிச்சு கூட எண்ணெய் ப எண்ணெய் ஆயிரும். இது இப்படி வச்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு முருங்கைக்காய் கத்திரிக்காய் புளி ஊற்றி குழம்பு வைங்க, டேஸ்ட் அல் அல்டிமேட்டாக இருக்கும்.
அப்புறம் திருக்கையிலே நிறைய வெரைட்டி இருக்குது பார்த்தீங்களா. நான் வந்துட்டு நிறைய திருக்கை காமிச்சிருப்பேன். மணத்திருக்கை காமிச்சிருப்பேன், அப்புறம் செந்திருக்கை காமிச்சிருப்பேன், அப்புறம் புளியந்திருக்க சொல்லிட்டேன்னா நிறைய வெரைட்டி இருக்கு மக்களே. அதை பார்க்க பார்க்க வந்துட்டு சொல்லுவேன். அந்த அளவுக்கு திருக்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். திருக்க வாங்க நிறைய பேருக்கு ஸ்மெல் பிடிக்காது. அந்த ஸ்மெல் வந்துட்டு வரக்கூடாது அப்படின்னா நல்லா உப்பு போட்டு உரசிடுங்க. அந்த ஒரு மாதிரி வலுவழுப்பு தன்மையில் ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வரக்கூடாதுன்னா நல்லா உப்பு போட்டு நல்லா உரசி நல்லா கழுவிடுங்க, அலசிடுங்க நல்லா. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் அப்படி தான் அலசுவோம். எங்கள் வீட்டில் திருக்க இருந்தாலே அந்த உப்பு போட்டு தான். மற்ற மீனை கூட நான் உப்பு போட்டுலாம் உரச மாட்டேன் மக்களே. உப்பு போட்டு உரசுனா அதில் டேஸ்ட்டு எனக்கு தெரியாது. எல்லாருமே உப்பு போட்டு உரசுனா நல்லாயிருக்கும், க்ளீன் ஆகும். அதுதான். அதுக்கு நீங்கள் மஞ்சத்தூள் போட்டு உரசி நீங்கள் அலசிடுங்க. மஞ்சத்தூள் வந்துட்டு ரொம்ப நல்லது. மஞ்சத்தூள் போட்டு இந்த திருக்கையை மட்டும் நீங்கள் அலசும் போது நல்லா உப்பு போட்டு உரசிடுங்க. அப்புறம் மதன ஓரா அது வந்துக்கு நீங்கள் வந்துட்டு உப்பு போட்டு அலசி நீங்கள் இது பண்ணலாம். ஓ மதனமும் சரி பொரிச்சிருங்க. மதனம் கிடச்சிச்சின்னா பொரிச்சிருங்க, ஓரா பொரிச்சிருங்க, கரெக்டாக பொரிச்சிருங்க, சூபாறையே பொரிச்சிருங்க. இது எல்லாமே பொரிச்சிருங்க. அந்த குழம்பு வைக்காதீங்க. அப்புறம் வந்துட்டு நண்டு வெரைட்டியில் வந்துட்டு இந்த மூணு தான் மக்களே. இந்த ஆமாம் இந்த மூணுமே நல்லாயிருக்கும். நாலு இது நல்லாயிருக்கும். என்னென்ன இது சொன்னேன்? ஓலைக்காய் நண்டு, பொட்டு நண்டு, பாறை நண்டு, அப்புறம் பிஸ்கட் நண்டு. பிஸ்கட் நண்டுலாம் விட்டுறாதீங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் அவ்வளோதான் மக்களே. அப்புறம் நிறைய மீனுங்க இருக்குது. ஏன்னா எங்கள் ஏரியாவில் நான் சாப்பிட்ட மீன்களை தான் நான் உங்களுக்கு வந்துட்டு சொல்கிறேன். இது எல்லாமே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கிளாத்தி கிடைச்சாலும் வாங்கி பொரிச்சு சாப்பிட்டு பாருங்க. கிளாத்தி ஸ்மெல்லாம் வராது மக்களே, நல்லாயிருக்கும். கிளாத்தி மீன் சூப்பராக இருக்கும். இறாலு இறாலு எப்பயும் போல தான். நீங்கள் வாங்கி டூ டைம்ஸாவது பிள்ளைங்க பிள்ளைங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பிடிக்கும் இறால் எப்பயுமே. ஏன்னா அதில் முள் எதுவும் இருக்காது பார்த்தீங்களா, ரொம்ப சூப்பராக இருக்கும். இறாலில் வந்துட்டு பிரியாணி செய்யுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்துட்டு சமையல் வீடியோ போடும்போது வந்துட்டு நான் எல்லாமே நான் போடுறேன் சரிங்களா. எல்லா வீடியோவுமே நான் என்னென்ன மீனை சாப்பிட்றேன், அதை எப்படி செய்வோம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் போடுவேன். தொடர்ந்து வந்துட்டு நம்மளோட சேனலை நீங்கள் பாருங்கள். அப்புறம் வேறு என்ன மீன் மக்களே, எனக்கு இப்போதைக்கு இவ்வளோதான் ஞாபகம் இருக்கே. நெத்திலி மக்களே, நெத்திலியை மறந்துட்டு பார்த்தீங்களா. அன்னைக்கு நெத்திலி பொரிச்சிருக்கேன்.
நெத்திலி சூப்பராக இருக்கும், எல்லாருக்குமே தெரியும் நெத்திலி சூப்பராக இருக்கும். நெத்திலியை வந்துட்டு நிறைய பண்ணலாம். புளி ஊற்றி வைக்கலாம், குழம்பு வைக்கலாம், அவியல் செய்யலாம், பொரிக்கலாம், புட்டு செய்யலாம், வடை செய்யலாம், நிறையா இருக்குது. நெத்திலியில் வந்துட்டு நிறைய இருக்குது மக்களே. நெத்திலி வந்துட்டு இன்றைக்கி எங்களுக்கு பாடு. அப்புறம் வந்துட்டு சாலை சூடை. சூடை வந்துட்டு முள் இருக்கும் மக்களே. குழந்தைங்களுக்கு வந்துட்டு சூடை அந்த அளவு கொடுக்க வேண்டாம். அந் நீங்கள் மத்தி மீனுன்னு சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்துட்டு சாலை சூடை ரெண்டுமே டிஃப்ரெண்ட் வேறு மாதிரி இருக்கும். மீனை பார்த்தாலே தெரியும். சூறை சூடை வந்துட்டு சப்பட்டையாக இருக்கும், சரிங்களா? சப்பட்டையாக இருக்கும். சாலை வந்துட்டு அப்படி நல்லா குண்டாக நீளமாக இருக்கும். சாலை சொல்லவே வேணாம், சாலையும் நல்லா தான் இருக்கும் மக்களே. அப்புறம் சூரை மீன். சூரை மீன் வந்துட்டு இப்போ ஒரு நேற்று வந்துட்டு பாடு சூரை மீன் பாடு வந்துச்சு. சூரை மீன் நல்லாயிருக்கும். அது வந்துட்டு சிலவங்களுக்கும் ஒத்துக்கிறாது மக்களே, நாக்கு அரிக்கும். உடம்புல ஸ்கின் அலர்ஜி இருக்கிறவங்க வந்துட்டு சூரை சாப்பிட வேணாம். உடம்பு ஃபுல்லாக தடுப்பு தடுப்பாக வந்துடும். அந்த இது வந்துட்டு சூரை சிலவங்களுக்கு ஒத்துக்கிறாது. எனக்கு வந்துட்டு ஒத்துக்கிறோம், எங்களுக்கு எல்லா மீனுமே ஒத்துக்கிறோம். சில ஸ்கின் அலர்ஜி இருக்கிறவங்க வந்துட்டு சூரை மீனை தவிர்த்துக்கோங்க. அப்புறம் பெரிய சூரை சாப்பிடலாம் மக்களே. சின்ன சூரை இருக்கும் பார்த்தீங்களா, இந்த சைஸில் இருக்கும், இவ்வளோ சைஸில் சூரை இருக்கும். அந்த சூரையை வந்துட்டு தவிர்த்துக்கோங்க. பெரிய சூரை சூப்பராக இருக்கும் மக்களே. அந்த ரத்தமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கருப்பு கலரில், அந்த சூரை சூப்பராக இருக்கும். சூரையிலையும் வெரைட்டி இருக்குது மக்களே. அதுக்கப்புறம் ஏன்னா நான் அந்த சூரை அதனால தான் வாங்கலை. அது வந்துட்டு அந்த அளவுக்கு எனக்கும் பிடிக்காது சின்ன சூரை. பெரிய சூரை சூப்பராக இருக்கும். பெரிய சூரைனா ரொம்ப பெருசாக இருக்கும், சீலா சைஸில் இருக்கும். அந்த சூரையெல்லாம் வந்துட்டு எங்கள் சைடில் வரும். அதெல்லாம் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். பெரிய சூரையை எடுத்துகிட்டு வந்து ரெண்டு நாள் வச்சு மூணு நாள் வச்சு சாப்பிட்ருக்கோம். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் மீனை வந்துட்டு ரெண்டு நாளுக்கு அப்புறம் வச்சு சாப்பிடாதீங்க. வாரம் ஃபுல்லாலாம் வச்சு சாப்பிடாதீங்க. ஏன்னா அது டேஸ்ட்டு ரெண்டு மூணு நாள் தான். ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிட்ற மணிக்கு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகே, உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வேணும் அப்பப்போ அப்பப்போ வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. ரொம்ப நாள்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி வேண்டாம். அது வந்துட்டு ஒரு மாதிரியாக ஆயிரும், சக்க மாதிரி ஆயிரும். அந்த நம்ம ரெண்டு நாள் மீனுக்கும் ஒரு வாரம் மீனுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். அதனால அந்த கொஞ்சம் அதை மட்டும் பார்த்து நீங்கள் வச்சு சாப்பிடுங்க. ஃப்ரெஷ்ஷாக பக்கத்துலேயே கடல் கிடச்சுன்னா ஃப்ரெஷ்ஷாக வாங்கி நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. அப்புறம் நிறைய பேர் வந்துட்டு நிறைய ஊர்ல இருந்து திருநெல்வேலி முதற்கொண்டு இருந்து இங்கே வந்துட்டு மீன் வாங்குறீங்க. வீடியோ பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம் மக்களே. எங்களோட மீனவர்களுக்கு நீங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. என்கிட்டயும் வந்துட்டு பேசுனாங்க, மதுரையிலேருந்து ஒருத்தவங்க வந்து பேசுனாங்க, அங்கேருந்து வந்திருக்கோக்கா அப்படின்ட்டு. வாங்க மக்களே, எல்லாருமே தொடர்ந்து வாங்க, வந்து மீன் வாங்கி நல்லா சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இவ்வளோதான் மக்களே, எங்கள் சைடு வர்ற மீன் வந்துட்டு இவ்வளோதான். நான் வேற எந்த மீன் டேஸ்டான மீனுகள் எல்லாமே சொல்லிட்டேன் மக்களே. இவ்வளோ மீன்லையும் வந்துட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சு சாப்பிடுங்க. அடல்லாம் விட்டுறாதீங்க மக்களே. கிடச்சிச்சு நான் பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்துட்டு இது அடல் தானே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடலையெல்லாம் விட்டுறாதீங்க. அடல் கிடச்சிச்சின்னா வாங்கிருங்க. எனக்குமே அடல் வாங்கி ரொம்ப நாள் சாப்பிட்ணுன்னு நினச்சிட்டு தான் இருக்கேன். ஆனால் வந்துட்டு வாங்கி சாப்பிடணும் மக்களே. நம்ம வீடியோக்கு வைப்போம் பார்த்தீங்களா, வாங்கி நம்ம சாப்பிட்லாம். அம்மாச்சி போட்டு போகும்போது மக்களே சலிச்சு போயிடும். எனக்கு இது மீனே வேண்டாச்சி, எனக்கு அந்த நண்டே வேண்டாம், எனக்கு வேற ஏதாவது கொடுத்து விடுன்னு சொல்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சுட்டு இப்போ வந்துட்டு எங்கள் தாத்தா போட்டு போகாதனால வந்துட்டு வாங்க முடியல மக்களே. காசு கொடுத்து வாங்குற நிலைமையிலே நம்ம கிடையாது. வேற என்ன செய்ய, பிள்ளைங்களுக்காக வாங்கி தான் ஆகணும். ஏன்னா அதுங்களுக்கு அப்போ அதுக்கு சின்ன பிள்ளையா இருக்கும்போது தாத்தா போட்டு இருந்துச்சு, டெய்லி கொடுத்து விட்டுருவாங்க. நண்டுலாம் சட்டி சட்டியாக கொடுப்பாங்க எங்களுக்கு. தாத்தா நண்டு மட்டும் எனக்கு கொடுத்தே விட்டுறாத தாத்தா அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். ஓலைக்காய் நண்டு தான் மக்களே எடுப்போம், அதிகமாக ஓலைக்காய் நண்டு தான் எடுப்போம். தாத்தா வந்துட்டு எவ்வளோ ரேட்டாக இருந்தாலும் வந்துட்டு எங்களுக்கு கொடுத்துருவாங்க. எனக்கும் சரி அம்மா வீட்டுக்கும் சரி. எங்கள் அம்மா சித்தி வீட்டில் எல்லாருமே வலை வச்சுருக்காங்க. எல்லாருக்குமே வந்துட்டு அவங்கவுங்க எடுத்துகிட்டு வந்துக்கிடுவாங்க. அதே மணிக்கு இறால் பட்டாலும் சரி அம்மாச்சி வீட்டில் எடுத்துகிட்டு தான் அதுக்கப்புறம் சேல்ஸு கொண்டு போவோம். மீன்லாம் நல்லா சாப்பிடுங்க மக்களே. மீன் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ஒமேகா த்ரீலாம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க மீனில். மீன் வாங்கி சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவ்வளோதான் மக்களே. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோதான் இந்த மீன் தான் இருக்குது. உங்கள் ஊர் சைடு வந்துட்டு இந்த மீன் தான் வரும். மோஸ்ட்லி வந்துட்டு தூத்துக்குடியிலேருந்து தான் நிறைய இடத்துகளுக்கு வந்துட்டு போகுது மீன். தூத்துக்குடி ஃபிஷிங் ஹார்பர்லேருந்து தான் போகுது. அதனால கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ஒன்று ஃபிஷிங் ஹார்பருக்கு ஃபிஷிங் ஹார்பரில் போய் வாங்கி சாப்பிடுங்க. நிறைய வெரைட்டி மீன் இருக்கும். அதுக்கப்புறம் தூத்துக்குடி ஹார்பர் பீச் அங்கேயுமே இருக்கும். சரிங்களா? நீங்கள் வந்துட்டு டைமிங் வந்துட்டு எட்டு டு பத்து அந்த டைமில் வந்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஓகே மக்களே, நாளைக்கு வந்துட்டு என்ன வீடியோ போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் நாளைக்கு ஆறு மணிக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி இவ்வளோதான் மக்களே. தொடர்ந்து வந்துட்டு நம்மளோட சேனலை பாருங்கள். தூத்துக்குடி மீனவர் பொண்ணு சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே வந்துட்டு நான் மீன் அப்டேட்ஸ் கொடுப்பேன். எவ்வளோ ரேட்டு போகுது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லுவேன். அதுக்கு தக்கன வந்துட்டு நீங்கள் உங்களோட பட்ஜெட் வந்துட்டு வச்சு வாங்கிக்கோங்க. இந்த கடை எங்களோட.